குரு வாழ்க, குருவின் திருவடி போற்றி, குருவின் பொற்பாதங்களில் சரணம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடன் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப நமது குருபிரான் பிறந்ததே ஒரு அவதாரமாக என்று சொல்லலாம். எனவே அவரை அவதார புருஷன் என்று கூட சொல்லலாம். நேற்றைக்கு பேசும்பொழுது கூட ஏ.எஸ். ரமேஷ் ஐயா சொன்னார்கள், 19வது சித்தராக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டார்கள் என்று. அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அவர் ஒரு சிறந்த சித்தர் தான். இந்த 3 நாட்களிலே நமக்கு கிடைத்த பயிற்சி, நாம் அறியாத விஷயங்கள் நிறைய தெரிந்து கொண்டோம். அறிந்த விஷயங்களை மென்மேலும் அசை போட்டு நம்மை பண்படுத்துவதற்கு இந்த பயிற்சி உறுதுணையாய் அமைந்தது என்பதில் எள்ளளவும் யாருக்கும் சந்தேகமில்லை. முதல் நாள் வகுப்பில் கணீர் குரலுக்கு சொந்தக்காரர் டாக்டர் சக்திகுமாரவேலையா அவர்கள் ஐயுணர்வும் மெய்யுணர்வும் குறித்து எத்தனை பாடல்கள் மனப்பாடம், நாம் எல்லாம் எப்படி இந்த மனப்பாடம் செய்யப் போகிறோம் என்று இன்னும் விளங்கவில்லை. அடுத்ததாக சுமதி சீனிவாசன் அவர்கள் 9 மைய தவத்தை பற்றி அருமையான விளக்கம் கூறினார்கள். ஒவ்வொரு மையத்திற்கும் ஒரு தாள ஓசை ஆக்டிவேட் ஆகிறது என்பது புதிதாக புரிந்து கொண்ட கருத்து. அடுத்து இந்திராமா அவர்கள் கருமையம் ஒருபொழுதும் நிரம்பாது என்பது குறித்து மிக அழகாக நகைச்சுவையோடு விளக்கினார்கள். அடுத்த நிகழ்ச்சியாக விவேகானந்தன் ஐயா அவர்கள் கூறிய விஷயங்களில் நாம் சராசரியாக தூங்கும் பொழுது 48 முறை புரண்டு படுப்பதாக ஒரு ஆராய்ச்சி கூறுகிறது என்று புதிய விஷயங்களை எல்லாம் நிறைய விஷயங்களை எடுத்து கூறினார்கள். அடுத்து கவியரங்கம் இனிமையாக இருந்தது. அந்த கவியரங்கத்தில் பரிமளா செல்வி அவர்கள் வித்து பற்றி கூறிய கவி, வித்தின் அளவு முறையை நான் இப்பொழுதுதான் இந்த அளவு முறையை புதிதாக புரிந்து கொண்டேன். வயது பெருக்கல் 0.4 என்ற அளவு முறை. அந்த காலத்தில் சொல்வார்கள் நாளுக்கு இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, ஆண்டுக்கு இருமுறை என்ற ஒரு செய்தியை சொல்வார்கள். இது நான் புதிதாக புரிந்து கொண்ட கால்குலேஷன். அடுத்து சேர்மதா செல்வராஜ் அவர்கள் நற்பண்புகள் குறித்து உங்களையெல்லாம் தூங்க விட மாட்டேன் என்று சொல்லி நகைச்சுவையாக நிறைய விஷயங்களை பாடல்களோடு கருத்துக்களோடு விளக்கினார்கள். அனைவரும் தெரிந்து கொண்டோம். அடுத்து ஈரோடு ஏ.எஸ். ரமேஷ் அவர்கள் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்திற்கும் மெஞ்ஞானத்திற்கும் மகரிஷி பாலமாக இருக்கிறார் என்று கூறி மிகச்சிறப்பானதொரு உரையை நிகழ்த்தினார்கள், நிறைய புள்ளி விவரங்களோடு.
இன்று நடத்திய தவம் துரியாதீத தவம் முருகன் ஐயா அவர்கள் எல்லாமே குரு, குருவை சரணடைந்தால் துரியாதீதம் எவருக்கும் சித்திக்கும், குரு அருள் இன்றி திருவருள் இல்லை என்று மிக அருமையாக எடுத்துரைத்தார்கள். அந்த அளவிலே 3 நாள் இங்கு கிடைத்த நமக்கு சாப்பாடு எப்பொழுதும் எல்லோரும் கூறுவது போல ஆண்களுக்கெல்லாம் மாமனார் வீடு, அம்மா பெண்களுக்கெல்லாம் தாய் வீடு என்று கூறி இந்த அளவில் நாம் பகிர்ந்து கொண்டதை பயின்று கொண்டதை நன்கு பயில்வோம், பண்படுவோம், எல்லோருக்கும் பரப்புவோம். தொண்டு ஒன்றே எல்லோருக்கும் இனிய வாழ்வை தரும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அனைவரையும் வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.